நாம இன்னைக்கு பார்க்க போறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆன ஒரு சைக்காலஜிக்கல் த்ரில்லர் மூவி ருதிரம். இந்த படத்தோட ஒன்லைனர் என்னன்னா, சுவாதிங்கிற பொண்ணை முகமூடி போட்ட ஒருத்தன் சவுண்ட் ப்ரூஃபோட இருக்கிற ஒரு சீக்ரெட் ரூம்ல அடைச்சு வச்சிருக்கான். ஆனா அவங்களுக்கு கடத்தினவன் யாரு, எதுக்காக கடத்திருக்கான் எதுவுமே தெரியாது. இருந்தாலும் கடத்தி வச்சிருக்கவன் அவங்களுக்கு அந்த ரூம்ல கட்டில், மெத்த, அடுப்பு, பாத்திரம்னு எல்லாமே கொடுத்திருக்கான். யார் இந்த முகமூடிக்காரன், எதுக்காக இப்படி பண்றான், அவன் கிட்ட இருந்து சுவாதி தப்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. படத்தோட ஓப்பனிங்ல மாஸ்க் போட்ட ஒருத்தன் ஒரு ரூமுக்குள்ள வரான். அங்க உள்ள சுவாதிங்கிற ஒரு பொண்ணை கடத்தி வச்சிருக்கான். கூட அவங்களோட நாய்க்குட்டி பப்பியும் இருக்கு. இவன் கதவை திறக்கிறப்பயே உள்ள அவங்க கையில தோசைக்கல்லோட உட்காந்துருக்காங்க. அவங்க இவனை அடிக்க போக இவன் அவங்கள அடிச்சு தள்ளி விட்டுட்டு பப்பியை தூக்கிடுறான். முகமூடிக்காரன் அடுப்பை ஆன் பண்ணி பப்பியை எரிச்சிடுவேன்னு அடுப்புல காட்ட அவங்க வேற வழி இல்லாம அழுதுகிட்டே கட்டில்ல படுத்துடுறாங்க. இந்த முகமூடிக்காரன் அவங்க கிட்ட ரொம்ப தவறான முறையில நடந்துக்கிறான். சுவாதிக்கு இவன் யாரு, நம்மளை எதுக்காக கடத்தி வச்சிருக்கான்னு எதுவுமே தெரியாது. இந்த ரூம் சவுண்ட் ப்ரூஃபோட இருக்கிறது. அதனால இவங்க எவ்வளவு கத்துனாலும் அலறினாலும் வெளில கேட்காது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளில வரான். இந்த ரூம் ஒரு வீட்டுக்குள்ள செவரோட செவரா சீக்ரெட் ரூமா செட் பண்ணிருக்கு. அதுக்கு பாஸ்வேர்டு போட்டு டிஜிட்டல் லாக் வரையும் இருக்கு. அந்த சீன்ல இருந்து கட் பண்ணா அந்த ஊர்ல இருக்கிற ஒரு முக்கியமான ஹாஸ்பிட்டலை காட்டுறாங்க. இங்க மேத்யூன்னு ஒரு டாக்டர் இருக்காரு. இவர் தாங்க இந்த படத்தோட முக்கியமான கேரக்டர். ஊருக்குள்ள நல்ல மதிப்பும் மரியாதையோடையும் இருக்காரு. ஏன்னா இவர்கிட்ட வர பேஷண்ட்டை நல்லா ட்ரீட் பண்ணி அவங்கள குணப்படுத்திடுவாரு. அதோட காசு இல்லாதவங்களுக்கு ஃபீஸ் எதுவும் வாங்காம ஃப்ரீயா பாக்குறது, அவங்களுக்கு மாத்திரை வாங்கி கொடுக்கறதுன்னு ரொம்ப நல்ல மாதிரியான டைப். இன்னொரு பக்கம் திரும்ப அந்த மாஸ்க் போட்டவன் ரூமுக்குள்ள வரான். அங்க அப்ப கதவுக்கு பின்னாடி மறைஞ்சிருந்த சுவாதி அவனை அடிச்சு தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து தப்பிக்க பாக்குறாங்க. ஆனா இந்த முகமூடிக்காரன் சுவாதியை பிடிச்சி திரும்ப உள்ள இழுத்து போட்டுடுறான். அதோட பப்பியை தூக்கிட்டு போய் வெளில கதவை சாத்திடுறான். உடனே இவங்க உள்ள உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப திரும்ப உள்ள பப்பியோட வந்தவன் இனிமே இது மாதிரி ஏதாவது தப்பிக்க முயற்சி பண்ணனா பப்பிய பரலோகம் அனுப்பிடுவேன் செய்கையில காட்டிட்டு போறான். இவன் வாயை திறந்து பேசவே மாட்டான், ஒன்லி செய்கை தான். இவங்களுக்கு இந்த சீக்ரெட் ரூமுக்குள்ள எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள கட்டிலு, மெத்த, பாத்ரூம், பாத்திரம்னு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. சாப்பிட்றதுக்கும் சாப்பாட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் அப்பப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்துருவான். அப்படி அன்னைக்கு வழக்கம் போல காய்கறி வாங்கி கொடுத்துட்டு ரூம்ல இருந்து வெளில வரப்பதான் ஒரு விஷயத்தை ரிவீல் பண்றாங்க. அது என்னன்னா, ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், டாக்டர் மேத்யூ தான் இந்த முகமூடிக்காரன். அவனோட வீட்டுல தான் ஒரு சீக்ரெட் ரூம்ல சுவாதியை அடைச்சு வச்சிருக்கான். ஆனா எதுக்காக அடைச்சு வச்சிருக்கான்னு அவங்களுக்கும் சொல்லல, நமக்கும் சொல்லல. ஊருக்குள்ள நல்ல பேரோட இருக்கிற ஒரு டாக்டர் இங்க கொடுமை பண்ற ஒரு சைக்கோவா இருக்கான். மேத்யூ காலையில கிளம்பி ஹாஸ்பிட்டல் போயிட்டு சாயந்தரம் தான் திரும்ப வருவான். திரும்ப வரப்பதான் இவங்களை வந்து பார்ப்பான். அந்த டைம்ல அவங்கள டார்ச்சர் பண்ணிட்டு போவான். இதுக்கு இடைப்பட்ட நேரத்துல சுவாதி தனிமையில பயங்கர மன உளைச்சல்ல இருப்பாங்க. அவனை பாக்குறப்ப இன்னும் மன உளைச்சல் ஆயிடுவாங்க. அப்பப்ப தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கான்னு ஏதாவது ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. டங் கிளீனரை வச்சு கதவை திறக்கிறதுன்னு என்னென்னமோ ட்ரை பண்ணி பாக்குறாங்க. ஆனா ஒன்னும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. பத்தாததுக்கு அந்த ரூம்ல எலி வேற சுத்திக்கிட்டு இருக்கு. அது தொல்லை வேற. பப்பி எலியை பார்த்துட்டு துரத்திக்கிட்டு இருக்க அப்பதான் சுவாதிக்கு ஒரு ஐடியா தோணுது. ஒரு பக்கெட்டை சாய்ச்சி வச்சு அதை ஸ்பூன்ல முட்டு கொடுத்து அதை கிழிச்ச ஒரு ட்ரெஸ்ல கோத்து எலியை வர வைக்க உள்ள சாதம் வைக்கிறாங்க. எலியும் அன்னைக்கு அதை சாப்பிட வர அது பொறின்னு தெரியாம அதுல வந்து மாட்டிக்குது. இவங்க வேற எலியை பிடிச்சதை பார்த்துட்டு அவங்க ஏதோ கொல்ல போறாங்கன்னு அவங்க பப்பி நினைச்சுக்குது. பப்பி அவங்க கையை தட்டி விட அவங்க பயப்படாத, நான் எதுவும் பண்ணல. பக்கெட்டோட மேல் பக்கம் ஓட்டு போட்டு பப்பிக்கு எலிய காட்டுறாங்க. இங்கே இவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அதே நேரம் அன்னைக்கு மேத்யூ வேலையை முடிச்சுட்டு கிளம்புறான். அப்ப அவங்க கிட்ட வந்த ஜெய்சன்ங்கிற ஒரு பேஷண்ட், எனக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சது சார், நான் ஊருக்கு கிளம்புறேன், ஆனா அங்க ஜனங்கள்லாம் என்ன எப்படி பார்க்க போறாங்கன்னு தெரியலன்னு சொல்றாரு. அதுக்கு மேத்யூ, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும்னு அவரோட கார்டை கொடுத்து அனுப்பி விடுறாரு. பயங்கரமான ஆளா இருந்திருப்பார் போல. இங்க அட்மிட் ஆனப்ப ரொம்ப வைலண்டா இருந்தவர் இப்ப ரொம்ப சைலண்டா போறாரு. அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்புன மேத்யூ ஒரு பெரிய வீட்டுக்கு வரான். இங்க படுத்த படுக்கையா ஒரு பேஷண்ட் இருக்காப்ல. அவரால் உடம்பு அசைக்க முடியாது, ஏன் பேசக்கூட முடியாது. இவங்களுக்கு மேத்யூ ஃபேமிலி டாக்டரா இருக்கான். இந்த ஃபேமிலிக்கு பர்சனலா க்ளோஸும் கூட. அப்பப்ப வந்து செக் பண்ணிட்டு போவான். மேத்யூ பேஷண்ட்டை செக் பண்ணிட்டு இருக்க அவரோட ஒய்ஃப் மேத்யூக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரேன்னு கிச்சனுக்கு போயிடுறாங்க. அவங்க அந்த பக்கம் போக இங்க மேத்யூ பொசுக்குன்னு பேஷண்டோட மூக்கு வாயை பிடிச்சி மூச்சு அடைச்சிடுறான். அவரு கிட்டத்தட்ட மூச்சு மொத்தமா நிக்கிற நிலைமைக்கு போக திரும்ப கையை எடுத்துடுறான். அவரு சாவை பார்த்துட்டு வராரு. அவர்கிட்ட போன்ல எதையோ காட்ட அவரு பயங்கரமா அழ ஆரம்பிச்சிடுறாரு. அப்ப ஒரு மருந்தை எடுத்து ஸ்பூன்ல ஊத்தி சூடு பண்ணி அவரோட கால் கட்ட விரல்ல போட்டு விடுறான். உடனே கொஞ்சம் ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருந்ததும் ஆஃப் ஆயிடுது. அப்ப பேஷண்டோட ஒய்ஃப் உள்ள இருந்து டீ எடுத்துட்டு வர டக்குன்னு அவர் முகத்தெல்லாம் தொடச்சு விட்டு எதுவுமே நடக்காத மாதிரி மாறிடுறான். அந்த பேஷண்ட்டை டார்ச்சர் பண்ணதுல மேத்யூவுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுது. அதே சந்தோஷத்தோட வீட்டுக்கு வந்தவன் அன்னைக்கு நைட்டு சவுண்ட் பிளேயர்ல ஹெவியா சவுண்ட் ஏத்துறான். சுவாதியோட ரூம்குள்ள ஸ்பீக்கர் செட்டப் இருக்கு. இவன் அதுல வைப்ரேஷன் சவுண்டை தூக்கலா வைக்க உள்ள சுவாதியால அதை தாங்க முடியல, கத்தி கதற ஆரம்பிச்சிடுறாங்க. பப்பியாலையும் அதை தாங்க முடியல. இங்க அவங்க அப்படி அலறிக்கிட்டு இருந்தா இந்த மேத்யூ ஹால்ல உட்கார்ந்து பாட்டை போட்டு சரக்கு அடிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். உள்ள சுவாதி காதை பொத்திக்கிட்டு சுருண்டு படுத்துடுறாங்க. அடுத்த நாள் விடியுது. நைட்டு பூரா இவங்க அப்படியே சுருண்டே படுத்து தூங்கியிருக்காங்க. ரொம்ப டயர்டா எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு எலிய மூடி வச்சிருக்கிற பக்கெட்டை பாக்குறாங்க. அது அந்த இடத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக பல்லாலேயே தரைய கரண்டு கரண்டுன்னு கரண்டி இருக்கு. உடனே சுவாதி அதை தள்ளி வச்சுட்டு அவங்க வச்சிருந்த ஸ்பூனால குத்தி பாக்குறாங்க. ஸ்பூன் தான் வளையுதே தவிர வேற எதுவும் நடக்கல. அதனால ஒரு தோசை கரண்டி எடுத்து சூடு பண்ணி அதை டாய்லெட் பிரஷ்ல கட்டி அந்த இடத்த தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்த தோண்ட தோண்ட அந்த மண்ணெல்லாம் எடுத்துட்டு போய் டாய்லெட்ல கொட்டிடுறாங்க. இப்படியே அந்த எலிக்கு டெய்லி சோறு வச்சு செவுரு பக்கமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஓட்ட போட வைக்கிறாங்க. அதை அடுத்த நாள் இவங்க கரண்டியால தோண்டி தோண்டி பெருசாக்கிக்கிட்டே வராங்க. இங்கே இவங்க தப்பிக்க அவ்வளவு முயற்சி பண்ணிட்டு இருக்க இந்த மேத்யூ நல்லா சரக்கு போட்டு என்ஜாய் பண்ணிட்டு காலையில எப்போதும் போல நார்மலா வேலைக்கு வந்துடுறான். அன்னைக்கு ஒரு அம்மா அவங்க குட்டி பையனை அழைச்சிக்கிட்டு டாக்டரை பார்க்க வராங்க. பையன் கொஞ்ச நாளா ஒழுங்கா சாப்பிட மாட்டான், தூங்க மாட்டான்னு சொல்ல மேத்யூ அந்த பையனை செக் பண்ணி பாக்குறான். பையனும் அவங்க அப்பாவும் ரொம்ப க்ளோஸா இருந்திருக்காங்க. அவரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு. இந்த பையன் இப்ப கொஞ்ச நாளா தூக்கத்துல திடீர்னு ஏஞ்சி உட்காந்து அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருக்கான். ஒருவேளை அவர் இறந்து போனதுதான் ஏதாவது காரணமா இருக்குமோன்னு சொல்ல மேத்யூ ஒரு குழந்தைங்க டாக்டர் பேர் எழுதி அவங்கள போய் பார்க்க சொல்றான். அவங்களும் அந்த சீட்டை வாங்கிக்கிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. சாயங்காலம் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த மேத்யூ வழக்கம் போல ரூமுக்கு வரான். வெளில அவன் டோரை திறந்துகிட்டு இருந்த சத்தம் கேட்க உள்ள சுவாதி அவங்க போட்டுக்கிட்டு இருந்த ஓட்டைய பக்கெட் போட்டு மூடி அந்த பக்கம் டேபிள போட்டு துணியை வச்சு மூடிடுறாங்க. இவன் எப்போதும் போல அவங்கள வந்து பார்த்துட்டு திரும்ப போயிடுறான். மேத்யூ வேலைக்கு போறது வரது இங்க எப்பயாவது வந்து சுவாதியை பாக்குறது, அவன் வீட்டுல இல்லாத அந்த நேரத்துல சுவாதி தரையை தோண்டி தோண்டி மண்ணை கொண்டு போய் டாய்லெட்ல போடுறதுன்னு இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருக்கு. அப்படி வழக்கம் போல மேத்யூ வேலைக்கு போயிட்டு வரப்ப ஒரு நாள் கார் பிரேக் டவுன் ஆகி நின்னுடுது. என்னாச்சுன்னு அவன் காரை பாத்துக்கிட்டு இருக்க அந்த வழியா அந்த ஏரியா கவுன்சிலர் வர்கீஸ்னு ஒருத்தர் வராப்ல. டாக்டர் காரை நோண்டிக்கிட்டு நின்னுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவரு நான் பாக்குறேன்னு கார்ல என்ன ரிப்பேர்னு பாக்குறாரு. அவரு ஃப்ரண்ட்ல மண்டையை விட்டு பாத்துக்கிட்டு இருக்க மேத்யூ டக்குன்னு லாக்க எடுத்து விட்டு டோரை மண்டையில அடிச்சு அந்த ஆளை மட்டையாக்கிடுறான். கட் பண்ணா கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுறாங்க. இப்ப அந்த ஆளு வர்கீஸ் மயக்கத்துல இருந்து எந்திரிக்கிறாரு. பார்த்தா மேத்யூ அவரை கை காலு வாயின்னு கட்டி லாக் பண்ணி வச்சிருக்கான். அதோட ஏதோ ஒரு ஊசி எடுத்து அவரோட முதுகு தண்டுல போடுறான். அது மட்டும் இல்லாம அவரோட ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு தூக்கி போட்டு ஷேவ் பண்ணி அவருக்கு தோடு மாட்டி விடுறான். அவருக்கு டாக்டர் எதுக்காக நம்மளை கடத்திட்டு வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காருன்னு ஒண்ணுமே புரியல. அவரோட லாக்கை லூஸ் பண்ணி விட்டுட்டு வெளில போன மேத்யூ அவருக்கும் வைப்ரேஷன் சவுண்ட் வச்சு காதை கிளிய விட்டு கொடுமை பண்றான். அவரு ரூமுக்குள்ள கத்தி கதறிட்டு இருக்காரு. இந்த மேத்யூ இவருக்குன்னே பிளான் பண்ணி இவரை தூக்கறதுக்கு முன்னாடி வீட்டுல ரெண்டாவதா ஒரு சவுண்ட் ப்ரூஃப் ரூமை செட் பண்ணிருக்கான். இங்க மேத்யூ வர்கீஸை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்க இன்னொரு பக்கம் சுவாதி தரையோட ஓரமா தோண்டி செவுரு வரையும் இடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப டாம் அண்ட் ஜெரியில ஜெரி வரத்துக்கு ஒரு ஓட்டை இருக்கும்ல, அந்த சைஸ் அளவுக்கு செவுத்துல இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பக்கம் வெளியில இருந்து ஒரு வழியா வெளிச்சம் தெரிஞ்சிடுது. அப்பதான் அவங்களுக்கு லைட்டா நிம்மதி வருது. காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்தி பாக்குறாங்க. ஆனா வெளியில இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. ஏன்னா இந்த வீடே மலைப்பகுதியில பெரிய தோட்டத்துக்கு நடுவுல இருக்கு. இவங்களுக்கு நம்ம எங்க இருக்கோம்னே தெரியாது. அதனால கத்தி பார்த்துட்டு ஓஞ்சிடுறாங்க. எலி அதுக்கு கொடுத்த வேலையை முடிச்சிருச்சு. அதனால அந்த வழியாவே எலியை அனுப்பி வச்சிடுறாங்க. அந்த செவுத்த உடைக்கிறப்ப உடஞ்ச கல்லெல்லாம் துணியில மடிச்சு அதை அடிச்சு உடச்சி தூளாக்கி அதை டாய்லெட்ல கொட்டிடுறாங்க. தோண்டி தோண்டி மண்ணா இருக்கிற அந்த இடத்த அப்பப்ப ஈர துணியால தொடச்சி கிளீன் பண்ணி வச்சிடுறாங்க. அப்பதான் அன்னைக்கு நைட்டு தூங்குறப்ப அவங்க சின்ன பொண்ணா இருக்கிறப்ப நடந்த ஒரு விஷயம் கனவுல வருது. மரத்துல இருக்கிற மாங்காவை ரொம்ப நேரமா அடிக்க முயற்சி பண்றாங்க. ஆனா ஒரு அடி கூட விழல. அப்பதான் அவங்க பாட்டி நீ முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு அவங்கள மோட்டிவேட் பண்ணிட்டு போறாங்க. இப்ப திரும்ப அடிக்க முயற்சி பண்ண ஃபைனலா அவங்க மாங்காவை அடிச்சிடுறாங்க. திரும்ப அடுத்த நாள் தோண்ட முயற்சி பண்றாங்க. எப்படியோ தோண்டி தோண்டி ஓட்டையை பெருசாக்கிடுறாங்க. ஆனா அவங்களோட கெட்ட நேரம் நைட்டு பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிக்குது. அந்த மலையில பக்கத்துல இருந்த சின்ன மலையில இருந்து சேரெல்லாம் அடிச்சுக்கிட்டு வந்து இந்த ஓட்டையை அடைக்க ஆரம்பிச்சிடுது. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு தோண்டினதெல்லாம் வேஸ்டா போச்சு. பாவம் அன்னைக்கு நைட்டு சோகத்திலேயே தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் விடியுது. கண்ணு முழிக்கிறாங்க. சரி ஏதாவது சேரெல்லாம் வடிஞ்சு போயிருக்கும்னு பார்த்தா அது அப்படியே அடைச்சுக்கிட்டு தான் இருக்கு. அதை பார்த்து அங்க உட்காந்து கதறி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் மேத்யூ ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஜெய்சன்கிற ஒரு பேஷண்ட் ட்ரீட்மெண்ட் முடிச்சு போனார்ல, அவரை ஊருக்கு வர வச்சிருக்கான். நைட்டு அவருக்கு சரக்கு ஊத்தி கொடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்க அவருக்கு தெரியாம மேத்யூ அவரோட சரக்குல ஏதோ ஒரு மருந்தை கலந்துடுறாரு. அதுல அவருக்கு நல்லா ஏறிடுது. அந்த ஆளை அவரோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தவன் ஒரு ரூம் கதவை திறந்து விட்டு அதுக்குள்ள விடுறான். அங்க பார்த்தா வர்கீஸ் ஆல்ரெடி புடவை கட்டி லேடி மாதிரி நிக்க வச்சிருக்கான். அடே நான் பொம்பளை இல்லடா ஆம்பளைன்னு அவர் கதற ஜெய்சன் இருக்கிற போதையில அவருக்கு எதுவுமே காதுல விழல. வர்கீஸை முடிச்சு விட்டுடுறாரு. இந்த ஆளு இந்த மாதிரி பிரச்சனைக்கு தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பார் போல. அடுத்த நாள் வர்கீஸ் மயக்கம் தெளிஞ்சு டயர்ட்ல எந்திரிக்க ஆளு புடவெல்லாம் களைஞ்சு அலங்கோலமா இருக்காரு. அதே நேரம் மேத்யூ அன்னைக்கு இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தான்ல அந்த பேஷண்ட்டை பாக்கிறதுக்காக வந்திருக்கான். அங்க பார்த்தா அவரோட மனைவி அல்பபெட் போர்டு வச்சுக்கிட்டு அவர்கிட்ட காமிச்சிட்டு இருக்காங்க. அவரும் ஏதோ தலைய தலையாட்டி ஒவ்வொரு லெட்டரா காமிச்சிட்டு இருக்காரு. அவரு ஒண்ணு சொல்ல இவங்க ஒண்ணு டச் பண்ணிட்டு இருக்க அப்ப கரெக்டா மேத்யூ அங்க வந்துடுறான். மேத்யூ ஒய்ஃப் கிட்ட என்னங்க பண்றீங்கன்னு கேட்க அவரு ரெண்டு நாளா ஏதோ சொல்றதுக்கு முயற்சி பண்றாருன்னு சொல்லிடுறாங்க. அடி பாவி, நான் சொல்ல வந்ததே இவன் பேரை தான், அதை அவங்கிட்டயே சொல்லிட்டியே அப்படிங்கிற மாதிரி அந்த பேஷண்ட் பாக்குறாரு. அப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒய்ஃபுக்கு ஏதோ ஒரு விஷயமா கால் வர அவங்க போன் எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க.
மேத்யூ அவர்கிட்ட நீ என் பேரை தானே சொல்ல வந்த, இரு உனக்கு ஒண்ணு காட்டுறேன்னு திரும்ப இதுக்கு முன்னாடி மொபைல்ல காட்டின எதையோ காட்டுறான். அவர் அதை பார்க்காம திரும்பிக்கிட்டு கண்ணை மூடிக்கிறாரு. அப்படி இவன் என்னத்தை தான் காமிக்கிறான்னு பார்த்தா சுவாதி கூட தப்பா இருந்ததை வீடியோ எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கான். படத்தோட ஸ்டார்டிங்ல காட்டினாங்கல்ல, அதை தான் இவன் முதல் தடவை வந்தப்பையும் காட்டியிருக்கான். அவரு மேத்யூவை பார்த்துட்டு அந்த பக்கம் செவுத்த பார்த்தவரு அப்படியே சோகமாயிடுறாரு. இங்க தாங்க இன்னொரு பெரிய விஷயத்தை ரிவீல் பண்றாங்க. அந்த செவுத்துல என்ன இருக்குன்னு பார்த்தா அவரோட ஃபேமிலி போட்டோ இருக்கு. அதுல சுவாதியும் இருக்காங்க. இவங்களோட பொண்ணு தாங்க சுவாதி. அவங்கள தான் கடத்தி வச்சு கொடுமை பண்ணிக்கிட்டு இருக்கான். இங்க வீட்டுக்கு வந்து இவரையும் கொடுமை பண்ணிட்டு இருக்கான். மேத்யூ அங்க இருந்து கிளம்பி போயிட்டு இருக்க இப்போ ஒரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. இப்ப பேஷண்டா படுத்திருக்கிற இவரே ஒரு டாக்டர் தாங்க. அவர்கிட்ட தான் மேத்யூ மொத மொத ஜூனியரா ஜாயின் பண்ணி கரியரையே ஸ்டார்ட் பண்ணிருக்கான். ஒரு நாள் டாக்டரும் அவரோட டீமும் ஒரு ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்க அன்னைக்கு புதுசா ஜாயின் பண்ணிருந்த மேத்யூவும் அந்த டீம்ல இருக்கான். டாக்டர் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை கேட்க மேத்யூ அது என்னன்னு கூட தெரியாம வேற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்து கொடுக்குறான். அதுல கடுப்பான டாக்டர் நீ எம்பிபிஎஸ் முடிச்சிட்டு தானே வந்த அப்படின்னு திட்டிட்டு ஆபரேஷன் முடிஞ்ச அப்புறம் ஆபீஸ் ரூம் வந்து மீட் பண்ண சொல்றாரு. அவனும் ஆபரேஷன் முடிஞ்சு ஆபீஸ் ரூமுக்கு வரான். மேத்யூ கிட்ட நீ எந்த ஊரு என்னன்னு விசாரிக்க அவரும் அந்த ஊர் ஹாஸ்பிட்டல்ல தான் ஆரம்பத்துல வேலை பார்த்தேன்னு சொல்றாரு. அந்த டாக்டர் வேலை பார்த்த அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் மேத்யூவோட அம்மா ரோசி ஹவுஸ் கீப்பிங்கா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஓ அவங்க பையனா நீ? அவங்க என் பையனை டாக்டர் ஆக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பரவாயில்ல உன்னை டாக்டர் ஆக்கிட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நமக்கு தெரிஞ்ச பையலா வேற போயிட்ட, சரி இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் நடக்காம பாத்துக்கன்னு சொல்றாரு. அப்படியே அந்த பிளாஷ்பேக்கை பாதியில கட் பண்ணா பிரசன்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து லோக்கல் போலீஸ் மூலியமா சுவாதியை கண்டுபிடிக்க முடியலன்னு சுவாதியோட அம்மா பெரிய லெவல்ல இருக்கிற மேலதிகாரி கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவரும் சுவாதியோட டீடைல்ஸ் இருக்கிற கேஸ் ஃபைல வாங்கிக்கிறாரு. இன்னொரு பக்கம் டாக்டர் வீட்ல இருந்து அவன் வீட்டுக்கு வந்த மேத்யூ வர்கீஸா அடைச்சு வச்சிருக்கிற ரூமுக்கு வரான். இவன் எப்படா வருவான்னு காத்துக்கிட்டு இருந்த அந்த ஆளு மேத்யூ உள்ள வந்தவன அவனை பிடிச்சி கொல்ல பாக்குறாரு. அந்த ரூமுக்குள்ள ரெண்டு பேரும் பயங்கரமா அடிச்சுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எப்படி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடக்க அப்ப யாரோ காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேக்குது. அதை கேட்டு உடனே வர்கீஸ் அங்கிருந்து தப்பிச்சு ஓட டக்குன்னு மேத்யூ அவரை பிடிச்சிடுறான். மேத்யூ அவர் வாயில சௌரி முடி வச்சு அடைச்சு புடவையால அவரோட கை கால்லாம் கட்டி வச்சிடுறான். யாரு பெல் அடிச்சதுன்னு உள்ள இருந்து எட்டி பார்க்க வெளியில ஒரு போலீஸ் நின்னுட்டு இருக்காப்ல. அவரை பார்த்துவன் சுவாதியோட ரூமுக்கு போய் அவங்களோட பப்பியை எடுத்துட்டு வந்துடுறான். பையன் பப்பியெல்லாம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கேஷுவலா இருக்கிற மாதிரி காட்டி போமேன்னு எடுத்துட்டு வந்திருக்கான். கான்ஸ்டபிள் ரொம்ப நேரமா தட்டி பார்த்துட்டு யாரையும் காணோம்னு அங்க இருந்து கிளம்ப அப்ப கரெக்டா மேத்யூ கதவை திறந்துடுறான். வந்தவர் மேத்யூ கிட்ட எவ்வளவு நாளா இங்க இருக்கீங்க அப்படி இப்படின்னு அவரோட பேக்ரவுண்ட் எல்லாம் கேக்குறாரு. வந்த விஷயத்தையே சொல்லாம கேள்வி கேட்டுட்டு இருக்காப்ல. அவர்கிட்ட என்ன விஷயம்னு கேட்க கவுன்சிலர் வர்கீஸ காணோம்னு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அவரு ரோட்ல கடைசியா உங்கள்கிட்ட தான் பேசிட்டு இருந்ததா பார்த்ததா சொன்னாங்கன்னு சொல்றாரு. அதை கேட்ட மேத்யூ அன்னைக்கு என்னோட கார் பிரேக் டவுன் ஆகி நின்னுடுச்சு, அதை வந்து என்னன்னு பார்த்தாரு அவ்வளவுதான், மத்தபடி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்றான். இவங்க ரெண்டு பேரும் இங்க ஹால்ல நின்னு பேசிட்டு இருக்க உள்ள ரூம்ல இருந்த வர்கீஸ் எப்படியோ முக்கி முக்கி எந்திரிச்சு கதவை முட்டு முட்டுன்னு முட்ட ஆரம்பிச்சிடுறாரு. கான்ஸ்டபிளுக்கு அந்த சத்தம் கேட்டுருது. அவரு என்ன பயங்கரமா சத்தம் கேக்குதுன்னு செவுத்தோட செவரா இருக்கிற சீக்ரெட் ரூம் பக்கம் பார்க்க அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால அவரை உயிரோட விடக்கூடாதுன்னு முடிவு பண்றான். மேத்யூ அவரை கொல்ல போக ரெண்டு பேருக்கும் பயங்கர சண்டையாகுது. ஆனா அதுல கடைசியா மேத்யூ அவரை கத்திரிக்கோலால குத்தி கொன்னுடுறான். அடுத்து வர்கீஸோட ரூமுக்கு வந்தவன் அவரை அடிச்சு உதச்சு ஒரு டேபிள்ல லாக் பண்ணிடுறான். அதோட அவன் ஒரு பாட்டில்ல அடைச்சு வச்சிருந்த தேனி பாட்டில அவரோட வாயில மாட்டி விட்டுடுறான். அதுல தேனிங்கெல்லாம் அவரோட தொண்டை வழியா உடம்புக்குள்ள போய் கொட்டி ஆளு கொடூரமா செத்துடுறாரு. எங்கே அவன் வர்கீஸை கொன்னுட்டு இருக்கிற டைம்ல சுவாதி ஒரு வழியா பல நாளா உடச்சிக்கிட்டு இருந்த செவுத்த ஃபைனலா ஒரு ஆள் போற அளவுக்கு உடைச்சிடுறாங்க. அவங்க அந்த ஓட்ட வழியா பூந்து வெளில வந்துடுறாங்க. இப்பதான் பல மாசங்களுக்கு அப்புறம் வெளி உலகத்துக்கே வராங்க. ரூம்ல இருந்து தப்பிச்சு வெளில வந்தவங்க அடுத்து பப்பியை தேடி போக அங்க மேத்யூ வர்கீஸோட பாடியை பேக் பண்ணிட்டு இருக்கான். அப்பதான் சுவாதி கடத்தப்பட்டு வந்ததுக்கு அப்புறம் முதல் தடவையா அவன் மூஞ்ச பாக்குறாங்க. அவனை பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா மேத்யூ அவங்க அப்பா கூட வேலை பார்த்த ஆளு. அதோட இவங்களுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் தெரியும், பார்த்திருக்காங்க, பேசியிருக்காங்க. ஆனா இவன் எதுக்காக இப்படி பண்ணானா அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இருந்தாலும் உள்ள போய் அவனை எதுவும் பண்ணாம அவன் என்ன பண்றான்னு பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அவன் பொழுது போனதுக்கு அப்புறம் வர்கீஸோட பாடியை பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு கார்ல போட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். அவன் பக்கத்துல இருக்கிற காட்டுக்கு வந்து அந்த இடத்துக்கு ஜெய்சனையும் கூப்பிட்டு வர வச்சு அங்க ரெண்டு பேரும் வர்கீஸை புதைக்கிறாங்க. இந்த ஆளு ஜெய்சனு டாக்டர் என்ன சொன்னாலும் செய்வேன்னு எல்லா வேலையும் செய்யறாங்க. இவங்க இங்க புதைச்சிட்டு இருக்க சுவாதி வீடு வாச பக்கமா வீட்டு பூட்டை உடைச்சு உள்ள வந்துடுறாங்க. வந்தவங்க அவங்களோட பப்பியை தூக்கி பேக்ல வச்சுக்கிட்டு வீட்டுல இருந்த ஒரு ஷூ எடுத்து போட்டுக்கிட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. பின்னாடியே வேலையை முடிச்சுட்டு மேத்யூவும் ஜெய்சனும் வீட்டுக்கு வர வீடு திறந்து கிடக்கு. வேகமா சுவாதி இருந்த ரூமுக்கு வந்து பார்க்க அங்க செவுத்துல அவ்வளவு பெரிய ஓட்டை இருக்கு. கூட வந்த ஜெய்சன் இங்க என்ன நடக்குதுன்னே புரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க மேத்யூ அவன் கையில ஒரு கத்தியை கொடுத்து அவன் ஒரு துப்பாக்கி எடுத்துக்கிறான். ரெண்டு பேரும் சுவாதியை தேடி காட்டுக்குள்ள வர அங்க அவங்க மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சு மறைஞ்சு போயிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பப்பி குலைக்க மேத்யூ சுட ஆரம்பிச்சிடுறான். சுவாதி அங்க இருந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படியே பதுங்கி பதுங்கி சேசிங் போயிட்டு இருக்க ஒரு கட்டத்துல விடிஞ்சே போயிடுது. சுவாதி அவங்க கண்ணுல மாட்டாம தப்பிச்சு ஓடிட்டு இருக்க காட்டுக்குள்ள முயலுக்கு வச்சிருந்த பொறியில அவங்களோட கால் மாட்டி கீழே வந்துடுறாங்க. அதுல அவங்களோட கால் பயங்கரமா காயமாயிடுது. வேகமா ஓட முடியாம தள்ளாடிக்கிட்டே மெதுவா ஓட அவங்கள தூரத்துல இருந்து பார்த்த மேத்யூ சுட ஆரம்பிக்கிறான். அவன் சுட்டதுல பாவம் அவங்க மாட்டியிருந்த பேக்ல இருந்த பப்பி செத்துடுது. அதை அவங்களால தாங்கிக்கவே முடியல. ஏன்னா கிட்டத்தட்ட அவங்களோட குழந்தை மாதிரி வச்சிருந்தாங்க. அதுக்கு இப்படி ஆனதை அவங்களால ஏத்துக்கவே முடியல. பயங்கர வெறியாகிறாங்க. இருந்தாலும் என்ன பண்றது, உட்கார்ந்து முழுசா அழ கூட முடியாம அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அப்ப நடந்து போயிட்டு இருக்கிற வழியில ஒரு முள்ளம்பன்றி செத்து கிடக்கிறத பாக்குறாங்க. அதோட அங்க பக்கத்துல ஒரு பாலடைஞ்ச வீடு இருக்கிறத பாக்குறாங்க. உள்ள வந்தவங்க அங்க இருந்த கோடாலி, கண்ணாடி, அதுக்கப்புறம் அந்த முள்ளம்பன்றி முள்ளையும் எடுத்துக்கிறாங்க. காட்டுல இருந்த பொருளை வச்சு ஒரு வில்லும் அம்போ செய்யறாங்க. அதுல முள்ளம்பன்றியோட முள்ளை எடுத்து மாட்டிக்கிறாங்க. இதுக்கு மேல ஓட முடியல, அதனால நாம ஓடக்கூடாது, அவங்கள முடிக்கணும்னு முடிவு பண்றாங்க. அவங்க அங்க பக்கத்துல இருக்கிற ஏரி கிட்ட வராங்க. ரெண்டு பேரையும் வர வைக்கிறதுக்காக ஓன்னு கத்த வேற சைட்ல இருந்த ஜெய்சன் முதல்ல அந்த சத்தம் கேட்ட இடத்துக்கு வரான். அங்க சுவாதி கையில ஆயுதத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ஜெய்சன் அவங்கள கொல்ல பார்க்க சுவாதி அந்த ஆளுக்கு கொஞ்சம் கூட சளைக்காம அவனுக்கு டஃப் கொடுக்குறாங்க. அவன் இவங்களோட வயித்துல கிழிச்சிடுறான். இருந்தாலும் விடாம போராடுறாங்க. அதுல ஒரு வழியா அவனை போட்டு தள்ளிடுறாங்க. அடுத்து மேத்யூ அந்த இடத்துக்கிட்ட வரான். அவன் அங்க ஏரியில மூஞ்ச கழுவ அங்க பார்த்தா பக்கத்துல ஜெய்சன் செத்து மிதந்துகிட்டு இருக்கான். உடனே துப்பாக்கி எடுத்துக்கிட்டு திரும்ப காட்டுக்குள்ள வர சட்டுன்னு அவன் கையில வந்து ஒரு அம்பு கிழிச்சிட்டு போகுது. அடுத்து அதை பாக்குறதுக்குள்ளேயே அவன் காதுல ஒரு அம்பு நல்லா கிழிச்சிட்டு போயிடுது. அப்ப துப்பாக்கியில குண்டு வேற தீர்ந்து போயிடுது. இருடி உன்னை கொல்லாம விட மாட்டேன் துப்பாக்கியை லோட் பண்ணிட்டு இருக்க அப்ப மறைஞ்சிருந்த சுவாதி சரியா வெளில வந்து அவனை தாக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சுவாதி அவங்க வச்சிருந்த ஆயுதத்தால தாக்கிட்டு இருக்க ரெண்டு பேரும் பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. அதுல ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து விழுந்துடுறாங்க. அந்த கேப்ல வேகமா ஓடி வந்து துப்பாக்கி எடுத்த மேத்யூ சுவாதியை குறி வச்சு சுட போக துப்பாக்கியை சுடுற சத்தம் மட்டும் கேக்குது. அப்படியே அந்த ஷாட்ல இருந்து கட் பண்ணா திரும்ப விட்ட இடத்துல இருந்து மேத்யூவோட பிளாஷ்பேக்கை கண்டினியூ பண்றாங்க. ஆபரேஷன் தியேட்டர்ல நடந்த விஷயத்தால ஆபீஸ் ரூம்ல பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த சீனை காட்டுறாங்க. மேத்யூ கிட்ட பேசிக்கிட்டு இருந்த டாக்டர், உன்னை எனக்கு சின்ன வயசுல இருந்து தெரியும்பா அப்படின்னு மேத்யூவை டச் பண்ணி அவங்க கிட்ட தப்பா நடந்துக்க பாக்குறாரு. ஐயோ இந்த டாக்டர் வேற மாதிரி ஆளா இருப்பான் போலங்க. மேத்யூ அவர் கையை தட்டி விட்டு தடுக்க அந்த ஆளு கடுப்புல மேத்யூவை செவுத்தோட அணைச்சி, ஓ அம்மா என்கிட்ட இது வரையும் முடியாதுன்னு சொன்னதே இல்ல, நீ மட்டும் ஏன் ஓவரா பண்றேன்னு கேக்குறாரு. அப்பதான் அவனுக்கு இப்படி எல்லாம் நடந்ததுன்னே தெரியுது. அதெல்லாம் கேட்டு அவனால அழ மட்டும்தான் முடியுது. டாக்டர் கிட்ட அவனால எதுவுமே பண்ண முடியல. எல்லாம் முடிஞ்ச அப்புறம் அவங்க அம்மாவை நினைச்சு அழுதுகிட்டு இருக்க அப்ப டாக்டரை பத்தி வந்த ஒரு மேகசின்ல அவங்களோட ஃபேமிலி போட்டோவை பாக்குறான். அதுல அவரோட பொண்ணு சுவாதி இருக்கிறதையும் பாக்குறான். அந்த பிளாஷ்பேக்ல இருந்து ஒரு குட்டி பிளாஷ்பேக் போனா அப்ப மேத்யூ சின்ன பையனா இருக்கான். ஒரு நாள் அவன் அம்மா வழக்கம் போல வேலையை முடிச்சுட்டு வர அன்னைக்கு அவங்க ரொம்ப டல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. அவங்க கிட்ட ஏமா டல்லா இருக்க, ஏன் டெய்லி லேட்டா வரேன்னு கேட்க அவங்க நான் வேலை பார்க்குற இடத்துல ஒரு ராட்சசன் இருக்கான்ப்பா, அவனோட கொடுமை தாங்க முடியல அதனாலதான்னு சொல்றாங்க. அதோட நீ நல்லா படிச்சு டாக்டர் ஆகணும், என்ன மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்றாங்க. அவங்க சொன்ன இதெல்லாம் அப்ப அவனுக்கு புரியல. இப்ப இதெல்லாம் நடந்த அப்புறம் அவங்க சொன்னது இந்த டாக்டர் தான் புரியுது. அதனாலதான் அவரு தாங்க முடியாத அளவுக்கு பழிவாங்க அவங்களோட பொண்ணு சுவாதியை கடத்தி வச்சு குடும்பம் பண்ணிட்டு இருக்கான். அவரையும் சும்மா விட்டு வைக்காம அவரையும் பயங்கரமா குடும்பம் பண்ணிட்டு இருக்கான். அந்த சீன்ல இருந்து அப்படியே கட் பண்ணா பிரசன்ட்ல ஹீரோ துப்பாக்கி எடுக்க சுவாதி கீழே விழுந்து கிடந்த அவங்களோட கத்தியை எடுத்து வீசுறாங்க. அது அவனோட வயிற்றுலயே வந்து சொருவிடுது. அவன் கிட்ட வந்த சுவாதி ஏன்டா இப்படி செஞ்சேன்னு கேட்க, ஓ அப்பனுக்கு தெரியும், ஆனா அவனால சொல்ல முடியாதுன்னு சொல்றான். அப்புறம் எதுக்குடா என்ன கடத்தின, என் அப்பா ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா நீ அவரை பழி வாங்கியிருக்கணும், என்ன இல்ல அப்படின்னு கத்தியை புடுங்கி திரும்பி அதே இடத்துல இறக்கி அவனை கொன்னுடுறாங்க. அவங்க அங்க இருந்து நடக்க முடியாம ஒரு ஓரமா சாய அப்பதான் போலீஸ்காரங்க அந்த இடத்த ட்ரேஸ் பண்ணி அங்க வந்து சேர்றாங்க. ஒரு பக்கம் சுவாதியையும் தேடிட்டு இருந்தாங்க. இன்னொரு காரணம் மேத்யூ வீட்டுக்கு வந்த கான்ஸ்டபிளை தேடியும் வந்தாங்க. அப்படிதான் இங்க காட்டுக்குள்ள போலீஸ் வந்திருக்காங்க. அப்படியே சுவாதி அங்க இருந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. இப்பதான் மேத்யூ கவுன்சிலர் வர்கீஸை ஏன் கொன்னான்னு காமிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்ல மேத்யூவை பார்க்க ஒரு அம்மா குட்டி பையனை அழைச்சிட்டு வந்தாங்கல்ல, அந்த பையன் கூட மேத்யூ ஒரு இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அந்த கவுன்சிலர் கிட்ட தான் இந்த பையனோட அம்மா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஆளு இந்த பையன் கிட்ட தப்பா நடந்துருந்திருக்கான். அதனாலதான் பையன் சாப்பிடாம தூங்காம இருந்திருக்கான். அதை மேத்யூ தெரிஞ்சுக்கிட்டதாலதான் நமக்கு நடந்த மாதிரியே இன்னொரு பையனுக்கு நடந்திருக்குன்னு தான் அந்த ஆளை தூக்கிட்டு வந்து வச்சு செஞ்சிருக்கான். இப்ப பிரசன்ட்ல பல போராட்டங்களுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்த சுவாதியை காட்டுறாங்க. எதையோ யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தவங்க கிச்சன்ல இருந்து ஒரு ஃபோக் ஸ்பூனை எடுத்துட்டு போறாங்க. இந்த சீனோட இந்த படம் முடியுது. அவங்க எதுக்காக ஃபோக் ஸ்பூனை எடுத்துட்டு போனாங்க, ஒருவேளை யாரையும் கொன்னாங்களா அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம தட்டி விட்டுருங்க.